ஆனி மாத பிறப்பு பனிரெண்டு ராசிகளில் ஐந்தாவது ராசி பூர்வ புண்ணிய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக புண்ணியத்தனமான புண்ணியமான ராசி சொல்லக்கூடிய சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு பேசும்போது சிங்கத்தினுடைய உருவத்தை கொண்டது சிம்ம ராசிங்க. எந்த இடத்துலையும் தப்பாக இருந்தாலும் சரி கரெக்டாக இருந்தாலும் சரி டைரெக்டாக பேசக்கூடியவங்க. தப்பு செஞ்சேன்னா தப்பு செஞ்ச ஒத்துக்கிற ராசி இந்த பன்னெண்டு ராசியில் சிம்ம ராசி. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியவங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட ஒரு எப்படியாவது போராடி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ராசி சிம்ம ராசி. ஸோ இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரங்கள் கொண்டது தான் சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் போதே ராசிநாதன் யார் தெரியுங்களா? நவ கிரகங்களுக்கான தலைவன் தான் சூரிய பகவான். அவர் தான் சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதியும். அப்போ சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி சூரிய பகவான் இந்த ஆனி மாதம் பிறக்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. அப்பா என்ன ஒரு யோகம் அப்படின்னு பார்த்தீங்களா? இவ்வளோ நாளாக கண்ட சனி, இப்போ அஷ்டம சனின்னு ஒரு பயம்புத்தி வச்சுருக்காங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதம் மிக மகிழ்ச்சிகரமான வாய்ப்புகளும் சரி நிம்மதியாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. சரி, ராசியில் யார் இருக்கா? செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. ஸோ என்ன செய்யலாம்? கேது இருந்துச்சு அப்படின்னாலே உடனே பயமுத்துருங்க, சர்ப்பம் உட்காந்துருச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், விரக்தியோட உச்சக்கட்டத்துக்கு போயிட வேண்டியதுதான். அதாவது ஒரு கிரகம் ஒரு தோஷத்தை தந்தாலும் சரி ஒரு யோகத்தை தந்தாலும் சரி அதோட வேலையை நம்ம செஞ்சிட்டோன்னா அந்த கிரகம் சைலண்ட்டாக இருக்கும். அப்போது கேதுன்றது ஆன்மீகம். ஒரு ஆன்மீக புத்தகம் வாங்கி டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் படிக்கலாம், அந்த கேதுவோட வேலை முடிஞ்சு போயிடும். உங்களோட வாழ்க்கையிலையோ பொருளாதாரத்துலேயோ வளர்ச்சியிலையோ அந்த கேதுன்ற கிரகம் பிரச்சனையை தராது. சரி, அப்போ பாக்கியாதிபதி உட்கார்ந்துருக்காரு, ராசியாதிபதி லாபத்தில் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு யோகத்தையும் ஒரு அம்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் சிம்ம ராசிக்கு ஆனி மாதம். சரி, ஸோ இந்த ஜாதகர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரப்போகுது. சரி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் சொல்லிட்டேன், முயற்சிக்கான வாய்ப்பு கிடைக்கணுமே. இந்த மாதம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. முதல் விஷயம், நவகிரகத்தில் முதல் தலைவன் சூரியன். இந்த கேதுன்னு சொல்லும்போது எல்லா தெய்வத்துக்கும் முதல் தெய்வம்ன்றது விநாயகர் பெருமான். அப்போது என்ன காரியம் தொட்டாலும் விநாயகரை தொட்டுட்டீங்கனாக்கா இந்த மாதம் சக்ஸஸ், உங்களோட முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்த ரீதியாக பொருளாதாரம் பேசும்போது இரண்டாம் அதிபதியும் லாபத்தில் உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புத ஆதிபத்திய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சூரியன் புதன் சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய தன யோகம்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த மாதம் நான் ஒரு பணத்தை ஒரு கணக்கு தொடங்கலாமா, ஒரு பணத்தை சேவ் பண்ணுறதுக்கான அக்கௌண்ட் தொடங்கலாமான்னா சிறப்பான அம்சம். அந்த விஷயங்கள் தொடங்குறது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தில் தொடங்கி பாருங்கள். இந்த வருஷத்து முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டையோ இல்லைன்னா ஒரு வளர்ச்சியையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பேச்சு சூப்பர், கரெக்டான பேச்சுகள் பேசுகிறீங்க, நல்லா இருக்கீங்க. ஆனால் கேது இருக்கிறனால கொஞ்சம் விரக்தியான பேச்சுகளை குறைச்சிருங்க. பிடிக்காத இடத்துல பேசாமல் இருந்துறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியான அதிக வளர்ச்சி நிறைந்த மாதமாக இந்த ஆனி மாதம் அமைய போகுது. சரி, முயற்சி ஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்குறாரு. ஸோ முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும் போது இளைய சகோதரி, யா மூத்த சகோதரியாக இருக்கட்டும், இளைய சகோதரி, உடன் பிறந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு உதவி செய்கிறது நன்மை ஏற்படுத்தி தரும். ஸோ தங்கச்சி பசங்க படிக்கிறாங்களா, ஒரு ஃபீஸை எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு டியூஷன் ஃபீஸை கொடுக்கலாம். இது கொடுக்குறது உங்களோட முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். தாய் வழியில் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் நிறைஞ்சு இருக்குது. அதே போல் தாய் வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள், பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடிய போகுது. அதே போல் ஒரு சின்ன மைனஸ் என்னென்னா, தாய் வழி உறவில் ஒரு இறப்பு செய்தியும் இந்த மாதத்தில் வரும். சரி, அடுத்து குழந்தைகள். குழந்தைகள் வழியில் நன்மைகள் நிறையா. என் பிள்ளையால் நான் பேர் பேர் எடுத்தேன், என் பிள்ளையால் ஒரு யோகம் கிடச்சிச்சு, என் பிள்ளையால் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் புத்திரர்களால் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது, அதே போல் பிள்ளைகள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில குழந்தைகளுக்கு இந்த டிஸ்ட்ராக்ஷன் கூட குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ படிப்பில் வந்து பார்த்திங்கனாக்கா அதுலேயும் வந்து இந்த காலேஜ் டிகிரி படிச்சுட்டு இருக்கவங்க, செகண்ட் டிகிரி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தங்களோட படிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து இது பண்ணிக்கிட்டே இன்னொரு ஒரு ஜாப் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ட்ராக்கை மாற்றி கொடுக்கக்கூடிய எண்ணத்தை உருவாக்கிடும். ஸோ ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி சரியாக இருந்துச்சுன்னா தாராளமாக படிச்சுக்கிட்டே நீங்கள் வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா படித்து முடிச்சுட்டு அதுக்குரிய வேலையை பார்க்குறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆரோக்கியம், உடம்புல நீர் சத்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது சின்ன குழந்தையாகவே இருக்கட்டும்ங்க, இந்த சுகர் சொல்லக்கூடிய ஒரு வியாதி அந்த வயசு வரம்பே இல்லை. அதோட ஹைனஸோ லோனஸோ இப்போ ஏற்படுத்தக்கூடிய இருக்கிறதுனால குழந்தைகளோட உணவு பழக்கமாக இருக்கட்டும், இல்லை சிம்மராசி நேயர்களோட உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் க கவனம் செலுத்துறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ரெண்டாவது கிட்னியோட ஃபங்க்ஷன். கிட்னியோடைய ஃபங்க்ஷன், கிட்னி சார்ந்த விஷயங்கள், அதுக்கேற்ற உணவுகள் என்ன, அவரைக்காய் நிறையா சாப்பிட்லாம், கீரைகள் நிறையா எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் கா அது கிட்னியோட ஃபங்க்ஷனோட விஷயம் எப்படி தெரியுமா, காது மந்தப்படுத்தி கொடுத்துரும். காது கேட்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதே ஒரு பாயிண்ட் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். இல்லறம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்பங்கள் உட்காந்துருச்சு, ஏழில் ராகு உட்காந்துருச்சு. ஸோ அப்போ என்ன செய்யலாம்? அதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கலாம். அதாவது புகழ்ந்துக்கிட்டே இருங்க உங்கள் வாழ்க்கை துணையை, பிரச்சனையே இருக்காது. ஆனால் ராகு கேது இருக்கிறது கணவன் மனைவியாக தம்பதியராக காளஹஸ்திக்கோ இல்லை நாகர்கோவிலுக்கோ போய் சர்பசாந்தி செஞ்சுக்கிறது. இந்த ஒன்றரை வருஷத்துக்கு இந்த சர்பத்தினால கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்காது. பிரச்சனைகள் இருக்காதுன்றதை விட புரிதல் அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். கண்டிப்பாக திருமணத்துக்கான காலம் இது கிடையாது. ஸோ இந்த மாதம் அதுக்கான முயற்சிகள் செய்யாதீங்க. ஆடி மாதம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராகு வந்து சதய நட்சத்திரத்தை கடந்ததுக்கு அப்புறமா வரன்கள் பார்க்குறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சரி, அடுத்தது அஷ்டம சனி. அஷ்டம சனின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஜோதிட துறையில் ஒரு வாக்கு இருக்குது. ராசிக்கோ இல்லை லக்னத்துக்கோ ரெண்டாம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ கோச்சார சனி வரும்போது தேவையில்லாத அவமானங்களையோ மன ரீதியான ஒரு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மையோ ஏற்படுத்தி கொடுக்கும்ட்டு. அப்போ என்ன செய்யலாம்? யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இதான், அட்வைஸ் பண்ணாதீங்க, யாருக்கும் ஸ்பீச் கொடுக்காதீங்க, நிறைய இடத்துல மௌனத்தை சாதிங்க. உங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அதே போல் சில விஷயங்கள் வந்து நெகட்டிவை ஃபேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதை அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. அந்த நெகட்டிவான வார்த்தைக்கு உயிர் கொடுத்து அதை மனசை போட்டு தாழ்த்திக்காதீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை தேர்த்துட்டிங்கன்னா இந்த சனியுடைய பாதிப்பு இருக்காது. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன். அது சுக்கிரன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது பாதகஸ்தானமும் இருக்கிறனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அவர்களால் ஒரு தொந்தரவு. நிறைய என்ன சொல்லுவாங்க, ஒரு மாமியாரே எடுத்துக்கோங்க, நாத்தனாரே எடுத்துக்கோங்க, இல்லை வாடிக்கையாளராக வரக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், நட்பு ரீதியாக இருக்கக்கூடிய பெண்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். சொந்த தொழில், தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து தன் பாவத்துக்கு ஒன்பதில் இருக்கார். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகத்தை மறைமுகமாக நிகழ்த்தக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. தொழில் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பெண்கள் உபயோகக்கூடிய படுத்தக்கூடிய காஸ்மெட்டிக்ஸாக இருக்கட்டும், புடவைகளாக இருக்கட்டும், இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இந்த மாதம் கொஞ்சம் மந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் நகர்ந்ததுனால அந்த வியாபாரங்கள் மிக செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, அதே போல் தினசரி மலர்கள் பூ விற்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிக வரவேற்பு. அதாவது வருமானங்களை எப்பவும் பார்க்குற வருமானம் தான், ஆனால் சேமித்து வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு நாக தேவதைகளுக்கு வழிபாடு ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வழிபாடு வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க நாகத்தம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு புத்து கோயில் இருக்குது, போய் ஒரு விளக்கேற்றிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது இந்த நாகங்களே உங்களுக்கு சர்வ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இது முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லை, சர்க்கரை சர்க்கரை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கால்படாத இடத்துல வெளியில் போ கிளம்பும் போது ஒரு ஸ்பூன் போடுங்க. ஒரு பத்து எறும்பு நூறு எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு போகும். அந்த சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு டெய்லி போட முடியுமா? சில பேரால் முடியும், சில பேரால் முடியாது. இந்த ஒரு ஸ்பூன் கொடுக்கறது அந்த அன்னதானம் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்டாக இருக்கட்டும், ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆனி மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்திற்கு வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக கிரவுண்ட் மவுண்டட் சோலார் பிளான்ட் மற்றும் ரூஃப்டாப் சோலார் பிளான்ட் அமைத்து மின்சார தேவையை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Contact double nine four double zero five two three seven eight. Sastinatha E P C Solutions India Private Limited, Chennai.